ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்துக்கு ஏற்ற நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பூண்டு கார அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புழுங்கலரிசியை வச்சு நல்ல சாஃப்டாகவும் சுவையாகவும் சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வின்டர் டைமில் நல்ல சளி, இருமல் இது போல் பிரச்சனைகள் வரும். இதுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக தான் இந்த பூண்டு அடை இருக்குது. இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க friends.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி நல்லா இப்போ கிளைமேட்டுக்கு ஏற்ற நல்ல சூப்பரான ஒரு நைட்டு டின்னர் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அருமையாக புழுங்கலரிசியை வச்சு நல்லா டேஸ்டியான நல்ல காரசாரமான கிளைமேட்டுக்கு ஏற்ற நல்லா நமக்கு இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய கார அடை அப்படின்னு சொல்லக்கூடிய பூண்டு அடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம் வாங்க.
இந்த பூண்டு கார அடைக்கு முக்கால் கிலோ அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி நான் ஊற விட்டுருக்கேன். கரெக்டாக டூ ஹவர்ஸ் ஊறுச்சுன்னா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஒரு நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு நம்ம ஊற விட்டுக்கலாம். டூ ஹவர்ஸ் கழித்து நம்ம இதை எடுத்து நல்லா அரைச்சிக்கலாம். அதோட வட்டல் மிளகாய் தனியாக ஒரு கிண்ணத்தில் சாதா வாட்டரில், கோல்டு வாட்டரில் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு மிளகா ஊற விட்டுக்கலாம். இது ஏன் நம்ம தனியாக ஊற வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட காரம் கொஞ்சம் உரப்பு நமக்கு அதிகமாக கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் நம்ம அரைக்கும் போது அரிசியோடு சேர்த்து இந்த வட்டல் மிளகாவையும் அதில் ஊற விட்டுருக்க தண்ணி, கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி இல்லைன்னா நம்ம கிரைண்டரில் நல்லா கொர கொரப்பாக, கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதிக நைஸாக வேண்டாம். கரெக்டாக இருபது பல் பூண்டு, இது வந்து பெரிய பூண்டு தான். இதை நல்லா நம்ம தோல் உரிச்சிட்டு இருபது பல் பூண்டு எடுத்துக்கலாம். இதை லா லாஸ்ட்டாக நம்ம மாவு அரைச்சி கொண்டு வரும்போது இந்த பூண்டை நல்லா அம்மி இல்லைன்னா கல்லில் நல்லா பஞ்சு போல் நல்லா தட்டி மாவோட நம்ம அரைச்ச மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஊற விட்ட புழுங்கலரிசி பாதி போட்டாச்சு. ஊற விட்ட வற்றல் மிளகாவும் பாதி சேர்த்துருக்கேன். மீதி பாதி இந்த கிண்ணத்திலே வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி மிளகாய் ஊற விட்ட தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டேன். கல்லுப்பு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ வந்து அரிசி எடுத்துக்கிறோமோ அதுக்கு ஏற்றப்பல அரைச்சி போய் எடுத்துக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோடைய கன்சிஸ்டன்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்த மாவு இருக்குது பாருங்கள், பாதி எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது போல் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கணும். ரொம்ப வந்து நைஸாக எடுக்கக்கூடாது, நமக்கு அடை வந்து ஒரு மாதிரியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் நம்ம குருணை குருணையாக எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக பூ மாதிரி நல்லா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து இருக்கக்கூடிய பாதி அளவு அரிசியை அதே போல் வற்றல் மிளகாய் அதோட தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
அரிசி ஊற விட்ட தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்மளுடைய பூண்டு அடைக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதில் எடுத்துக்கக்கூடிய இந்த பூண்டை நல்லா நான் அம்மியில் பஞ்சு போல் தட்டி இந்த மாவோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். பூண்டை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்த உப்போட அளவு எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குது, கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க.
இந்த பூண்டை நல்லா பஞ்சு போல் தட்டி இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் அடை எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்தணும்னா ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் வந்து அடை எந்த அடை நம்ம வந்து இது பண்ணாலும் ஹீட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஒரு பேனில் விட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம அடை மாவு பதத்துக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் டைட்டாகவும் வரக்கூடிய அளவுக்கு நல்லா நம்ம கிண்டி எடுத்துக்கணும். கிண்டி எடுத்துட்டு ஒரு மைக்கா கவர் அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சாதாரணமாக வாழை இலையில தட்டி தட்டி நம்ம தவால போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாகவே வரும். இந்த பூண்டு அடையானது, பூண்டு கார அடையானது நமக்கு நல்ல பெரியவங்களுக்கும் ச பிள்ளைகளுக்கும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருவதோட உடம்புல வந்து வாயு தொந்தரவு இருந்தாலும் நல்லா வந்து கிளியரன்ஸ் பண்ணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த குளிர்கால கிளைமேட்டுக்கு நல்ல ஒரு ஏற்ற ஒரு நல்ல ஒரு இப்போ நம்ம எடுத்துக்கிட்டால் இருபது பல்லு பூண்டு நல்லா அம்மியில் நான் இது போல் பஞ்சு போல் தட்டி எடுத்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதை இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அடை மாவோடு சேர்த்துக்கலாம். பூண்டோட பயன்கள் ஒரு ஒரு நிமிஷம் உங்களுக்கு சொல்லிடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து நம்ம பொதுவாகவே உணவில் வந்து சேர்த்துக்கும் போது வாயு தொந்தரவு இருக்காது, இது எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு ஒரு நல்ல பயன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிபி பிரச்சனை இருக்கிறவங்க பூண்டை வேக வச்சு வெறும் சுடு தண்ணி சு தண்ணி விட்டு நல்லா தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே வந்து பிபி குறையும். ரத்த அழுத்தத்தை குறைப்பதோட மேலும் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தடுக்கும். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களும் வந்து பூண்டை வந்து மிகுதியாக எடுக்காமல் நார்மலாக வந்து எடுத்துக்கணும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து இப்போ இந்த குளிர்காலத்தில் உடலுக்கு நல்லா வந்து சூட்டை தருவதனால பூண்டை நம்ம மிகுதியாகவே எடுத்துக்கலாம். மிகுதியாக எடுக்கிறதுனால இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நெஞ்செரிச்சல் அது போல் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். வேக வச்சு நம்ம சாப்பிடும்போது இது வந்து நம்மளுடைய இரைப்பையில் அசிடிட்டியை வந்து உண்டு பண்ணாது. மேலும் வந்து நம்ம இது போல் வந்து அடை இதோடு சேர்த்து நம்ம நம்ம வேக வச்சிடறோம். நல்லா அடையை குக் பண்ணி சாப்பிடும்போது இதோடைய பயன்கள் வந்து நமக்கு மிகுதியாக கிடைக்கும். பச்சை பூண்டை நம்ம வந்து ஒரு சிலர் எடுப்பாங்க. அது போல் எடுக்கும்போது நம்மளுடைய இரைப்பையில் ஒரு செரிமானம், அதாவது வந்து செரிமானத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நெஞ்செரிச்சல், வயிறு எரிச்சல் அது போல் பிரச்சனைகளை உண்டாக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து பூண்டோடைய தீமைகள் அப்படின்னு சொல்லலாம். இதய நோய் வராமல் இருக்கவும், இதயத்தை வந்து நம்ம நல்லபடியாக பாதுகாக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் பொதுவாக நம்ம ஃபுட்டில் பூண்டை வந்து எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டில் நிறைய வந்து விட்டமின் சத்துக்களும் நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து வலிமையை தரக்கூடிய அனைத்து ஒரு பண்புகளும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு வாணலில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம். சீரகம் சட்டுன்னு நமக்கு பொரிஞ்சிடும்.
இப்போ நம்ம இந்த மாவை அதோட சேர்த்து நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் கிளறி விட்டுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அடை மாவு பதத்துக்கு வரும்போது கரெக்டாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கையில் லைட்டாக வந்து தண்ணி தொட்டுகிட்டே வந்து ஒரு பாலித்தீன் ஷீட் அப்படி இல்லைன்னா வாழை இலையில நம்ம அடைகளை தட்டிக்கலாம். அடைகளை தட்டுறதுக்கு முன்னாடி தவாவை வச்சு கொஞ்சம் நம்ம சூடு பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கலர்னா தான் மாவு வந்து செவந்து போகாமல் நமக்கு நல்லா திட்டமான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது நல்லா அடை நம்ம தட்டுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக சூப்பராக வந்து திட்டமான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து நம்ம கலந்து விட்டோம்னா நல்லா மாவில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து நல்லா வற்றிட்டு நமக்கு அடை மாவு திட்டத்துக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃபேன் காற்றுல ஆற விடலாம். ஆற விட்டுட்டு நம்ம அடை தட்ட ஆரம்பிச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள்,
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறிடுச்சு. இது வந்து அடி மாவு நல்லா ஜல்லி கரண்டியில் திருப்பி விட்டேன். இப்போ இந்த அடி மாவு மேல் மாவு நல்லா இப்போ நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் மாவில். கையை நல்லா வந்து நம்ம வாட்டரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடலாம். நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த பாலித்தீன் ஷீட்டில் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவு மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருண்டி இதில் தட்டி தவாவும் வந்து நல்லா சூடு ஏறிட்டுருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் வந்து மீடியம் சைஸ் உருண்டைகளாக வந்து நம்ம உருண்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாகவே எடுத்துக்கலாம். மாவு வந்து ட்ரை ஆகாது. இப்போ நல்லா நம்ம தட்டி விட்டுக்கலாம். இந்த அடையானது நல்லா சாஃப்டாகவும் சூப்பர் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு இதில் நம்ம சேர்க்கறதுனால சைட் டிஷ்ஷே எதுவுமே வந்து தேவையில்லை. நம்ம சாப்பிடும்போது பூண்டு நல்லா டேஸ்ட்டாக வாயில் கடிப்படும்போது நல்லா ருசியாக இருக்கும் இந்த கார பூண்டு அடையானது. இது போல் வந்து ஒரு சின்ன பேஷன் இல்லைன்னா ஒரு பவுலில் வந்து தண்ணி இருந்ததுன்னா தொட்டுட்டு நம்ம தட்டினோம்னா நல்லா வந்து நமக்கு சாஃப்டாக சூப்பராக வரும். ரொம்ப மெல்லிசாக தட்ட வேணாம். ராகி அடை ஏற்கனவே வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், சாஃப்டாக எப்படி பூ மாதிரி செய்யறதுன்ட்டு. ஒவ்வொரு அடை கன்சிஸ்டன்சியும் நமக்கு வந்து ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ வந்து தடிமன் இருந்தால் போதும். சாப்பிட்றதுக்கு அப்போ தான் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம தவாவில் போட்டுக்கலாம். நடுவில் நம்ம எதுக்கு ஓட்டை போடுறோம்னா இங்கே நல்லெண்ணெய் விட்டுட்டு சுற்றியும் நம்ம வந்து நல்லெண்ணெய் விடணும். தவாவில் போட்டதுக்கப்புறம் ரொம்பவே நல்லது. நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லெண்ணெய் நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தவாவில் போட்டுட்டேன். நடுவில் எண்ணெய் விட்டுட்டு சுற்றியும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா திருப்பி விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா ரெண்டு பக்கமும் ஈவனாக வெந்து வரும். நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்கும். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது போல் ஒவ்வொரு ஃபுட்டுலேயும் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து கலரை கொண்டு வராமல் நேச்சுரலாக இது போல் மிளகா அரைச்சி போட்டு இது போல் செய்யும்போது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் இன்ன இன்னொரு பக்கம் நல்லா நமக்கு வெந்து வரத்துக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். ஆக நமக்கு கரெக்டாக ஒரு அடை நமக்கு ரெடி ஆகிறதுக்கு நாலு நிமிஷம். நல்லா அருமையாக நமக்கு செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இன்னொரு அடை ரெடியாக நான் தட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது போல் உருண்டி வச்சுருங்க, நமக்கு சீக்கிரமாக வேலை முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த குளிர்காலத்துக்கு இதமாக நல்ல சுவையான பூண்டு கார அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் புட்டு காட்டுறேன். எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் காரம் உப்புலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சாஃப்டாக பூ போல் அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேர்த்த உப்பு காரம் பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு கொடுங்க, பிள்ளைகளுக்கும் நீங்களும் சாப்பிடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து நம்ம சமைக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you. அதோட உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.